பிக் பாஸ்ல மக்கள் கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. அதாவது பிக் பாஸ் வீட்ல யாருக்கு ரெட் கார்பெட் விரிச்சு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு. இதுல நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரியே அர்ச்சனாக்கு ரெட் கார்பெட் விரிச்சு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஓட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலா அர்ச்சனா எங்க போனாலுமே அவங்களுடைய கால் வந்து ரெட் கார்பெட்ல தான் இருக்கணும் அப்படின்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. சோ இதனால ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே அர்ச்சனாக்கு ரெட் கார்பெட் விரிச்சு அதுல நடந்து வர சொன்னாங்க. ஆனா அர்ச்சனா ரொம்பவே தயக்கப்பட்டுட்டு அதெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணாங்க. மாயா பூர்ணிமாலாம் ரொம்ப கம்பல் பண்ணனால நான் வேணா ஒரு ஓரமா போய் உட்கார்ந்துக்கிறேன், யாரும் எனக்காக கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால மாயாவும் பூர்ணிமாவும் ஒன்னா சேர்ந்து ஒரு பிளான் போட்டாங்க. அதாவது ரெட் கார்பெட்டை எடுத்து அர்ச்சனாவோட காலோட சேர்த்து பின் போட்டு கட்டி வச்சுட்டாங்க. அர்ச்சனாவும் அந்த ரெட் கார்பெட்டை கட்டிக்கிட்டே வீடு ஃபுல்லா நடந்துகிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த தினேஷ் என்ன கேட்டார்னா, மாயாவும் பூர்ணிமாவும் சேர்ந்து அர்ச்சனா கால்ல இப்படி ரெட் கார்பெட்டை கட்டி வச்சுட்டாங்களே, இந்த மாதிரி ஆக்சுவலா பண்ணலாமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு விஷ்ணு என்ன சொன்னார்னா, மாயா பூர்ணிமா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டு தான் இருப்பாங்க, நம்ம நம்மளோட வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம் ப்ரோ அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு தினேஷ் என்ன சொன்னார்னா, ஆமா என்ன இருக்க போறது ஒரு வாரம் தான், இருக்க இடம் தெரியாம இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாரு. சோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.